கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று யாக்கோபு திருமுகம் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வரை உள்ள இறை வார்த்தைகளுடைய முதல் வாசகமும், மார்க்கு நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 41 முதல் 50 வரை உள்ள இறை வார்த்தைகள் அடங்கிய நற்செய்தி வாசகமும் நமக்கு கற்றுத்தருகின்ற பாடம் மனிதனும் அவனது மனித நேயமும் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை பற்றித்தான். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உப்பாய் இருக்க வேண்டும். உப்பு உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை சரியாக்க முடியும்? அப்படியானால் உப்பின் தன்மை உவர்ப்பு. அந்த தன்மை இழந்துவிட்டால் அந்த உப்பால் எந்த பயனும் இல்லை. அதே போலதான் என் சாயலாக படைக்கப்பட்ட மனிதனுக்குள் மனித நேயத்தை நான் வைத்திருக்கிறேன், மனித மாண்பை வைத்திருக்கிறேன், மனித மதிப்பீடுகளை நான் வைத்திருக்கிறேன். இதை நீ இழந்து போனால் நீ மனிதனாய் இருந்து ஒரு பயனும் இல்லை என்று சொல்லுகிறார். அப்படியானால் மனித நேயம் என்றால் என்ன? அதைத்தான் முதல் வாசகத்திலே யாக்கோபு எழுதுகிறார். நீங்கள் உங்களிடையே வேலை பார்க்கும் ஒரு கூலிக்காரரின் கூலியை அந்த நேரத்தில் கொடுக்காமல் பிடித்து வைத்துக் கொள்கிறீர்கள். உங்கள் ஆத்துமாக்களை கொல்லுவதற்காக, கொல்லப்படுவதற்காக நீங்கள் தயாரிக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். பாருங்க, நம்மகிட்ட வேலை பார்க்கிற ஒரு கூலிக்காரனுக்குள்ள கூலியை அந்த நேரத்தில் அவன் வியர்வை காய்ந்து போகும் முன் கொடுக்க வேண்டும் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. அதுதான் மனித நேயம். எனக்காக, என் மேன்மைக்காக ஒரு மனுஷன் உழைக்கிறான், பாடுபடுகிறான், சரீர வேதனையோடு அந்த வேலைகளை செய்கிறான், வியர்க்கிறது. அந்த வியர்வை காயும் முன் அந்த கூலியை கொடுக்கணும். இதுதான் ஒரு மனித நேயத்தின் அடிப்படை. ஆனால் இன்று எவ்வாறு ஒரு மனிதனை நாம் வெறுக்கலாம், மேக்சிமம் கூடுதல் எவ்வளவு வெறுக்க முடியுமோ வெறுப்பு, கசப்பு, வைராக்கியம், கட்சி மனப்பான்மை, பிளவுகள், இவற்றை வைத்துக் கொண்டு தான் கிறிஸ்துவின் சீடர்கள், சீடத்திகள் என்ற பெயரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சிந்திக்கணும். ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார், இப்படிப்பட்ட மனிதர்கள் செய்கின்ற பாவங்களின் நிமித்தம் அவர்கள் விண்ணரசுக்குள் செல்ல முடியாது. உன் கண் உனக்கு இடறுதலாய் இருந்தால், மனிதநேயமற்ற செயல்களை செய்வதற்கு உன் கண் வழிநடத்தினால், உன் கைகள் மனிதநேயமற்ற செயல்களை செய்யுமானால், உன் கால்கள் மனிதநேயமற்ற செயல்களுக்கு விரைந்தோடுமானால், இவற்றையெல்லாம் வெட்டி எறிந்துவிடு என்று மிகவும் தீவிரமாக சொல்லுகிறார். இவ்வாறு செயல்படுபவர்கள் விண்ணரசில் நுழைய முடியாது. இவைகள் மனித நேயத்திற்கு இடையூறாக, தடையாக, நீ எதிராக நீ செயல்படுவாயின் இவளை வெட்டி எறிந்துவிட்டு விண்ணரசுக்கு வர தகுதியாக்கு உன்னை என்று சொல்லுகிறார்.
ஆண்டவர் இந்த உலகிலே வாழ்ந்த பொழுது எவ்வளவு மனித நேயத்தோடு வாழ்ந்தார் என்பதை நாம் வாசித்திருக்கின்றோம். தொழுநோயாளிகள், ஏழைகள், உணவற்றவர்கள், கைம்பெண்கள், குருடர்கள், செவிடர்கள், இறந்தவர்களை கூட உயிர்ப்பித்து எழுத்த அந்த மனித நேயம் நம்மில் இருக்கிறதா? மனிதன் என்பவன் மனித நேயத்தோடு, மனித அன்போடு, மனித மாண்போடு வாழ்கிறவன் தான். மனித நேயமற்ற ஒருவன் மனிதனே கிடையாது. அந்த உவர்ப்பற்ற உப்பு உப்பே கிடையாது என்று ஆண்டவர் சொல்கிறார். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து என்னும் வல்லமையுள்ள தேவன், உன்னத கடவுள், நல்ல ஆயன், நல்ல சமாரியன், நமக்காக உயிரை கொடுத்த அந்த மேலான அன்பின் வெளிப்பாடு நம்மிடமிருந்து நமது வாழ்க்கையிலே வெளிப்படுகிறதா? இல்லையே, ஒப்பு கொடுப்போம். மனித நேயமுள்ள மனிதர்களாக வாழ்வோம். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே இறைவா, உமது இறைமகனை இந்த உலகிலே மனிதனாக படைத்து மனிதன் மனித நேயத்தோடு எவ்வாறு வாழ்வது என்பதை இறைமகன் இயேசுவின் வாழ்க்கை வழியாக கற்றுத்தந்தீர். ஆனால் அவரது அன்பின் வழிகளை கடைபிடிக்கிறோம், சீடர்கள் சீடத்தில் இருக்கிறோம் என்று சொல்லுகின்ற ஒவ்வொருவரும் வாழ்க்கையிலே எதிர்மாறாக ஜாதி, மதம், பொருளாதாரம், அதிகாரம், அந்தஸ்து இவற்றை அடிப்படையாக கொண்டு தான் ஆன்மீக வாழ்க்கையிலும் உலக பிரகார வாழ்க்கையிலும் அன்பு காட்டப்படுகிறது, உறவுகள் உண்டாகிறது. ஆண்டவரே, நீர் எவ்வாறு எல்லோரையும் எல்லா நிலையில் உள்ளவர்களையும் ஒரே விதமாய் அன்பு செய்தீரோ, ஏற்றுக்கொண்டீரோ, அதே போல மனித மாண்போடு நாங்கள் வாழ எங்களை வழிநடத்த வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்ந்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பார்களே, மனிதம் தழைக்க வேண்டும் என்றால் ஆண்டவரின் அன்பு கட்டளைகளை நாம் கடைபிடித்தே ஆக வேண்டும். அவரது கட்டளைகளை கடைபிடிக்காமல் ஒரு மனிதன் மனித நேயத்தோடு வாழ முடியாது. எனவே இந்த நாளை ஆண்டவர் கரத்திலே ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.